வணக்கம் நண்பர்களே, என்னோட சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். மூதறிஞர் ராஜாஜி அவர்களின் மகாபாரதம் வியாசர் விருந்து. யாதவர்களின் முடிவை பற்றியும் மாதவன் மறைந்து போனதை பற்றியும் அஸ்தினாபுரத்திற்கு செய்தி வந்தது. இதை கேட்டதும் பாண்டவர்களுக்கு உலக வாழ்க்கையில் இருந்த பற்று முற்றிலும் போய்விட்டது. அபிமன்யுவின் குமாரனான பரீட்சித்துக்கு முடிசூட்டிவிட்டு ஐவரும் திரௌபதியுடன் நகரத்தை விட்டு புறப்பட்டு யாத்திரை சென்றார்கள். பல இடங்களுக்கு போய் முடிவில் இமயமலையை அடைந்தார்கள். அப்போது அவர்களுடன் ஒரு நாயும் சேர்ந்து சென்று கொண்டிருந்தது. மலை ஏறிச் செல்லும் பொழுது ஒருவர் பின் ஒருவராக திரௌபதியும் தம்பிகளும் விழுந்து உயிர் நீத்து உடல் பாரத்தினின்று விடுபட்டு மறைந்து போனார்கள். தம்பிகளும் மனைவியும் வீழ்ந்து மரித்ததை பார்த்ததும் தர்மபுத்திரன் மனம் தளராமல் சென்றான். யுதிஷ்டிரனுக்கு நாய் மட்டும் துணையாகச் சென்றது. மனிதனுக்கு துணை தர்மம் ஒன்றே என்பதற்கு இந்த சம்பவம் பாரதத்தில் வியாசரால் அமைக்கப்பட்டிருக்கிறது. நாய் உருவத்தில் தர்மம் யுதிஷ்டிரன் கூட சென்றது. வெகுநேரம் போன பின் இந்திரன் ரதத்துடன் வந்து யுதிஷ்டிரன் முன் நின்றான். உன் தம்பிகளும் திரௌபதியும் ஸ்வர்க்கம் வந்து சேர்ந்து விட்டார்கள். நீ மட்டும் எஞ்சி நின்றாய். தேகத்துடன் ரதத்தில் ஏறு. உன்னை அழைத்து போகவே வந்தேன் என்றான். யுதிஷ்டிரன் தேரில் ஏறப்போகும் பொழுது நாயும் ஏறப்போயிற்று. ஸ்வர்க்கத்தில் நாய்க்கு இடமேது என்று இந்திரன் நாயை தடுத்தான். யுதிஷ்டிரன் அப்படியாயின் எனக்கும் இடமில்லை என்று கூட வந்த நாயை விட்டு செல்ல மறுத்துவிட்டான். யுதிஷ்டிரனை சோதிக்கவே நாயாக வந்த தர்ம தேவதை தன் புத்திரனுடைய உறுதியைக் கண்டு மகிழ்ந்து மறைந்தது. யுதிஷ்டிரன் ஸ்வர்க்கம் அடைந்தான். ஸ்வர்க்கத்தில் தர்மபுத்திரன் முதலில் துரியோதனனை கண்டான். அந்த கௌரவன் சூரிய தேஜசுடன் பிரகாசித்து கொண்டு அழகிய ஆசனத்தில் அமர்ந்திருந்தான். அவனை சூழ்ந்து வீரலட்சுமியும் தேவர்களும் நிற்பதைக் கண்டான். யுதிஷ்டிரன் அங்குள்ளவர்களை நோக்கி, பேராசையுள்ளவனும் குறுகிய திருஷ்டியுள்ளவனுமான துரியோதனன் இருக்கும் இடத்தில் நான் இங்கு இருந்து காலம் கழிக்க விரும்பவில்லை. எங்களை படாத பாடு படுத்திய இவன் செய்த காரியங்களின் பயனாக சிநேகிதர்களையும் பந்துக்களையும் கொன்றோம். தருமத்தை அனுஷ்டித்த எங்கள் பத்தினி பாஞ்சாலி இவன் உத்தரவினால் சபை நடுவில் இழுக்கப்பட்டு அவமானப்படுத்தப்பட்டாள். இந்த துரியோதனனை பார்க்க எனக்கு பிடிக்கவில்லை. என்னுடைய தம்பிகள் எங்கே? அவர்களிடத்திற்கு செல்ல நான் விரும்புகிறேன் என்று சொல்லி அங்கிருந்து திரும்பினான். எல்லாம் அறிந்த தேவரிஷியான நாரதர் யுதிஷ்டிரனை பார்த்து சிரித்து, ராஜசிரேஷ்டனே, இவ்விதம் சொல்லலாகாது.
ஸ்வர்க்கத்தில் விரோதம் என்பது கிடையாது. துரியோதனனை பற்றி இந்த வார்த்தைகளை சொல்ல வேண்டாம். வீரனான துரியோதனன் சத்திரிய தர்மத்தின் சக்தியால் இந்த பதவியை அடைந்திருக்கிறான். மகனே, தீர்ந்து போன நிகழ்ச்சிகளையெல்லாம் மனத்தில் பதிய வைத்து கொள்ளக்கூடாது. முறைப்படி துரியோதன ராஜாவுடன் இங்கே இரு. இங்கு விரோதங்களுக்கு இடமில்லை. மானிட தேகத்தோடு நீ வந்திருக்கிறபடியால் இவ்வாறு உனக்கு தவறான எண்ணங்கள் உண்டாகின்றன. அவற்றை அகற்று என்று சொன்னார். இதை கேட்ட யுதிஷ்டிரன், பிராமணரே, தருமத்தை அறியாதவனும் பாவியும் நல்லார்க்கும் தீமை செய்தவனும் பகையும் கோபமும் வளரச் செய்தவனும் கணக்கிறந்த ஜனங்களை அழியச் செய்தவனுமான துரியோதனனுக்கு இந்த வீர சொர்க்கம் கிடைத்திருக்கிறது. சூரர்களும் சீலர்களுமான என்னுடைய சகோதரர்களும் திரௌபதியும் என்ன கதி அடைந்திருக்கிறார்கள்? அவர்களையும் கர்ணனையும் இன்னும் எனக்காக உயிர் நீத்த என் நண்பர்களான ராஜாக்களையும் இங்கே நான் காணவில்லை. நான் அவர்களை பார்க்க விரும்புகிறேன். விராடனையும் துருபதனையும் திருஷ்டகேதுவையும் பாஞ்சால குமாரன் சிகண்டியையும் திரௌபதியின் புத்திரர்களையும் சூரன் அபிமன்யுவையும் பார்க்க விரும்புகிறேன். அவர்கள் இங்கே என் கண்ணுக்கு தென்படவில்லையே. என் நிமித்தம் யுத்தமாகிய பெரிய வேள்வித் தீயில் தங்கள் சரீரங்களை எரித்து மாண்ட அந்த வீரர்களை நான் இங்கே காணவில்லை. அவர்கள் எல்லாரும் எங்கே? அவர்கள் இருக்கும் இடத்தில் வசிக்க விரும்புகிறேன். என் தாய் குந்தி கர்ணனுக்கு ஜலதர்ப்பணம் செய் என்றாள். அதை நினைக்கும் பொழுது இப்போது எனக்கு துக்கம் மேலிடுகிறது. கர்ணன் யார் என்பதை நான் அறியாமல் என்னால் சாகடிக்கப்பட்டான். அவனையும் பார்க்க விரும்புகிறேன். எனக்கு உயிரை காட்டிலும் பிரியமான பீமனையும் தேவராஜனுக்கு ஒப்பான அர்ஜுனனையும் நகுல சகாதேவர்களையும் எப்போதும் தர்ம நெறியில் நின்றவளான பிரிய பாஞ்சாலியையும் பார்க்க விரும்புகிறேன். இந்த இடத்தில் இருக்க எனக்கு உண்மையில் முடியவில்லை. பக்கத்தில் பிராதாக்கள் இல்லாமல் நான் ஸ்வர்க்கத்தில் இருந்து என்ன பயன்? அவர்கள் எங்கே இருக்கிறார்களோ அதுதான் ஸ்வர்க்கம். இது ஸ்வர்க்கமல்ல என்பது என் கருத்து என்று சொன்னான். இதை கேட்ட தேவர்கள், யுதிஷ்டிரரே, உமக்கு அவர்களிடம் போக விருப்பமானால் தாமதிக்க வேண்டாம், போகலாம் என்று தேவதூதனை பார்த்து யுதிஷ்டிரனை அழைத்து போக கட்டளையிட்டார்கள். முன்னால் தேவதூதனும் பின்னால் யுதிஷ்டிரனுமாக போனார்கள். போன மார்க்கத்தில் இருள் சூழ்ந்து கொண்டது. ஓரளவு கண்ணுக்கு தெரிந்ததெல்லாம் பயங்கரமாக இருந்தது. வழியெல்லாம் மாமிசமும் உதிரமும் கலந்த சேறும் பிணங்களும் எலும்புகளும் மயிரும் நாற்புறங்களிலும் கிடந்தன. எங்கும் புழுக்கள். சகிக்க முடியாத துர்நாற்றம் வீசிற்று. கைகளும் கால்களும் வெட்டப்பட்டு ஆங்காங்கு மனிதர்கள் விழுந்து கிடந்தார்கள். இதையெல்லாம் பார்த்த தர்மாத்மாவான யுதிஷ்டிரனுக்கு ஒன்றும் விளங்கவில்லை. பலவாறாக ஆலோசனை செய்து கொண்டே போனான். இந்த மார்க்கத்தில் எவ்வளவு தூரம் போக வேண்டும்? என்னுடைய சகோதரர்கள் எங்கே இருக்கிறார்கள் என்று தேவதூதனை பார்த்து கேட்டான்.
திரும்பிப் போக வேண்டுமானால் போகலாம் என்றான் தூதன். துர்நாற்றத்தை சகிக்க முடியாமல் யுதிஷ்டிரன் திரும்ப மனம் கொண்டான். அந்த சமயத்தில் நாற்புறமிருந்தும் தீன ஸ்வரங்கள் கிளம்பின. ஓ தர்மபுத்திரரே, போய்விட வேண்டாம். எங்களை அனுகிரகிக்க ஒரு முகூர்த்தமாவது நில்லும். நீர் வந்தபோது நல்ல மணம் நிறைந்த புண்ணியமான காற்று எங்கள் பேரில் வீசிற்று. அதனால் எங்களுக்கு ஆறுதலும் சுகமும் உண்டாயிற்று. குந்தி குமாரரே, நாங்கள் உம்மை பார்த்து கொண்டிருந்தாலே கொஞ்சம் சுகம் பெறுவோம். ஒரு முகூர்த்த காலமாவது நில்லும். நீர் இருக்கும் பொழுது எங்களை பீடிக்கும் வேதனை கொஞ்சம் ஓய்கிறது என்று அந்த குரல்கள் அழுதன. இவ்வாறு தீன வசனங்கள் நாலாபுறமும் எழுந்ததைக் கேட்ட யுதிஷ்டிரன் ஆ கஷ்டம் என்று சொல்லிக்கொண்டு நின்றான். குரல்கள் ஏதோ தெரிந்த குரல்களாகவே அவனுக்கு தோன்றிற்று. நீங்கள் யார்? எதற்காக இங்கே இருக்கிறீர்கள்? என்று சோகம் மேலிட்டு கேட்டான். பிரபுவே, நான் கர்ணன் என்றது ஒரு குரல். நான் பீமசேனன் என்றது மற்றொரு குரல். நான் அர்ஜுனன் என்றது வேறொன்று. திரௌபதி என்றது ஒரு தீனமான ஸ்வரம். நகுலன், நான் சகாதேவன், நாங்கள் திரௌபதி புத்திரர்கள் என்று அவ்விதம் நாலாபுறங்களிலும் குரல் கிளம்பியதைக் கேட்டான். தாங்க முடியாத சோகத்தில் பீடிக்கப்பட்ட யுதிஷ்டிரன், இவர்கள் என்ன பாப கருமம் செய்தார்கள்? திருதராஷ்டிர புத்திரனான துரியோதனன் என்ன புண்ணியம் செய்து மகேந்திரனைப் போல தேஜசுடன் ஸ்வர்க்கத்தில் இருக்கிறான்? இவர்களோ நரகத்தை அடைந்திருக்கிறார்கள். நான் தூங்குகிறேனா? விழித்து கொண்டிருக்கிறேனா? பிரக்ஞை இழந்தேனா? இது சித்த விகாரமா என்று சொல்லி தேவர்களையும் தர்மத்தையும் நிந்தித்தான். தேவதூதனை பார்த்து, நீ எவர்களுடைய தூதனோ அவர்களிடம் சொல், நான் வரமாட்டேன். நான் இவ்விடத்திலேயே வசிப்பேன். என்னை அடுத்தல்லவோ என்னுடைய பிரிய சகோதரர்கள் இங்கே நரகத்தில் பீடிக்கப்பட்டு கிடக்கிறார்கள். நானும் இங்கேயே இருப்பேன் என்றான். யுதிஷ்டிரன் இவ்வாறு சொல்லியதும் தூதன் இந்திரனிடம் சென்று யுதிஷ்டிரன் சொன்னதை தெரிவித்தான். ஒரு முகூர்த்த காலம் கழிந்த பின் இந்திரனும் யமதேவனும் யுதிஷ்டிரன் இருந்த இடம் வந்தார்கள். அவர்கள் வந்ததும் இருள் விலகிவிட்டது. பயங்கரமான காட்சிகளும் மறைந்தன. புண்ணிய வாசனையுள்ள காற்று வீசிற்று. தர்ம தேவதையாகிய யமன் தன்னுடைய புத்திரனான யுதிஷ்டிரனை பார்த்து, சிறந்த மதிமானே, என்னால் சோதிக்கப்பட்டது இது மூன்றாம் தடவை. பிராதாக்களின் நிமித்தம் நீ நரகத்திலேயே இருக்க விரும்பினாய். அரச பதவி பெற்று உலகம் பரிபாலித்தவர்கள் எல்லோரும் அவசியம் நரகம் பார்க்க வேண்டும். ஆகையால் ஒரு முகூர்த்த காலம் உன்னாலும் இந்த பெரிய துக்கம் அனுபவிக்கப்பட்டது. புகழ்பெற்ற வீரன் சவ்யசாசியாவது, உன் அருமை தம்பி பீமனாவது, சத்தியவான் கர்ணனாவது யாருமே உண்மையில் நரகத்தை அடையவில்லை. இது உன்னை சோதிக்க செய்த ஒரு மாயம். இது தேவலோகம். இதோ பார், மூவுலகங்களிலும் செல்லும் தேவரிஷி நாரதர். துக்கப்படாதே என்றான். பிறகு யுதிஷ்டிரன் மானிட தேகத்தை விட்டு தெய்வீகமான சரீரத்தை பெற்றான்.
அதனுடன் மனித பிறப்புக்குரிய பகையும் மனவருத்தங்களும் அற்றவனாக பூரண பரிசுத்தம் அடைந்தான். தேவர்களாலும் ரிஷிகளாலும் பூஜிக்கப்பட்டு கர்ணனும் தம்பிகளும் திருதராஷ்டிர குமாரர்களும் கோபம் தீர்ந்து தெய்வ நிலையை அடைந்திருப்பதை யுதிஷ்டிரன் கண்டு சாந்தி அடைந்தான். இதுவரை நீங்கள் கேட்டு ரசித்து மகிழ்ந்தது மூதறிஞர் ராஜாஜி அவர்களின் மகாபாரதம் வியாசர் விருந்து இத்துடன் நிறைவு பெறுகிறது. மீண்டும் ஒரு சிறந்த கதையுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.